ஸோ ஃபோர்த் லெசன் வந்து திரிகோணமிதி. ஸோ நமக்கு சைன் டீட்டா டேன் டீட்டா இதெல்லாம் வந்து நமக்கு பேசிக் ஃபார்முலா. ஸோ சைன் டீட்டா அப்படின்னா எதிர்பக்கம் பை கர்ணம், காஸ் டீட்டா அடுத்துல பக்கம் பை கர்ணம். ஸோ அந்த 6 பாயிண்ட்டும் நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்தது திரிகோணமிதி விகிதங்களுக்கு இடையே உள்ள தொடர்பு. அதாவது நம்ம சைன் டீட்டாவை 1 பை கொசிக்கன் டீட்டான்னு எழுதலாம். அதே மாதிரி கொசிக்கன் டீட்டான்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து 1 பை சைன் டீட்டான்னு எழுதலாம். ஸோ இப்போ டேன் டீட்டா அப்படின்னா sine theta by cos theta. So இதையே அப்படியே நம்ம ரிவர்ஸ்ல போட்டோம்னா, அதாவது காஸ் டீட்டா பை சைன் டீட்டான்னு போட்டோம்னா அது வந்து காட் டீட்டா. ஸோ இந்த ஃபார்முலா தான் நம்ம கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா சைன் வந்து 1 பை கொசிக்கனா மாறுது, கொசிக்கன் வந்து 1 பை சைனா மாறும். அடுத்து காஸ் வந்து 1 பை சீக்கனா மாறும். அப்ப சீக்கன் கொடுத்தாங்கன்னா 1 பை காசா மாறிடும். அடுத்தது திரிகோணமிதி முற்றொருமைகள். ஸோ நாம நைன்த்லேயே முற்றொருமைகள்னா என்னன்னு படிச்சிருக்கோம். இப்போ நமக்கு ஒரு சம்ல வந்து sine square theta plus cos square theta வருது அப்படின்னா இதோடைய வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1. ஸோ இந்த sine square theta plus cos square டீட்டாக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும், 1ன்னு அப்ளை பண்ணணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 1 plus tan square theta equal to secant square theta. அதாவது சீக்கன் ஸ்கொயர் டீட்டா வேணும்னா 1 plus tan square theta. Suppose இதுலேருந்து நமக்கு டேன் ஸ்கொயர் டீட்டா வேணும் அப்படின்னா இந்த +1 வந்து அங்கிட்டு -1 மாறிடும். அதாவது சீக்கன் ஸ்கொயர் டீட்டா -1. அல்லது இது நம்ம எப்படி எழுதலாம், -1 plus secant square theta. அடுத்தது கோணம்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ கோணம்னா நமக்கு தெரியும் என்னது, டீட்டா அப்படின்னு குறிப்பிடுவோம். ஸோ இந்த கோணம் எப்படி நமக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிலையான புள்ளி. ஸோ இந்த புள்ளியிலிருந்து ஒரு கதிர், இங்கதான் வந்து ஒரு கதிர் ஆரம்பிக்குது. இதை வந்து நம்ம என்ன சொல்றோம், தொடக்க பக்கம் சொல்றோம். இங்க இருந்து இந்த கதிர், அதுவும் இதே புள்ளியில இருந்து தான். ஸோ புள்ளி வந்து நமக்கு மாறாது. இந்த புள்ளியில இருந்து இந்த கதிர் அப்படியே அப்படியே நகர்ந்துகிட்டே ஒரு நிலையான இடத்துக்கு வருது. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இதுதான் நம்ம என்ன செய்யறோம், கோணம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ இது வந்து நமக்கு என்னது, முடிவு பக்கம். ஸோ ஆரம்பம் நமக்கு இங்க தொடங்கி இந்த கதிர் வந்து என்ன செய்யுது, ஒரு நிலையான இடத்துக்கு வந்து என்ன செய்யுது, முடிவடையுது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டதான் நம்ம என்ன செய்யறோம், கோணம் குறிப்பிடுறோம். ஸோ இந்த மையம் வந்து இந்த மையம் வந்து மாறாது. இந்த புள்ளியிலிருந்தே தான் இது என்ன செய்யும், அப்படியே நமக்கு இந்த கோணத்தை வந்து ஏற்படுத்தும். அடுத்தது கோணங்களின் அளவு. இதை வந்து ரெண்டு தான் நமக்கு பிரிச்சிடுறாங்க.
ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா பாகை அளவு, இன்னொன்று ரேடியன் அளவு. ஸோ பாகை அளவு அப்படிங்கிறத நம்ம டிகிரியில குறிப்பிடுவோம், அதாவது 30 டிகிரி. ஸோ இந்த மாதிரி ரேடியன் அளவு வந்து நமக்கு pi. Suppose 4 pi, 3 pi by 5 இந்த மாதிரி குறிப்பிடுறதா நமக்கு என்னது ரேடியன் அளவு. இப்போ நம்ம இந்த பாகைனா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நமக்கு இதுல ஒரு முழு சுற்று வந்து எவ்வளவு? 360 டிகிரி. ஸோ இந்த 360 நம்ம இந்த ஒவ்வொரு பகுதி என்ன செய்யறோம்? 90 டிகிரியா குறிப்பிடுறோம். ஸோ சம 90 டிகிரியா சம பகுதியா என்ன செய்யறோம்? பிரிக்கிறோம். இதை தான் வந்து நம்ம என்ன செய்யறோம்? 90 டிகிரி என சம பகுதியாக பிரிக்கிறது தான் நம்ம என்ன சொல்றோம்? பாகை அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு பாகை. ஸோ இப்போ நமக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு பாகை, ஸோ இது ஒரு பாகை, இப்படி இந்த நாலு சம பகுதியை நமக்கு என்ன செய்யுது? ஒரு பாகை. இப்போ ஒரு பாகை வந்து நமக்கு 60 கலைகள். ஸோ கலைகள் அப்படிங்கிறது நமக்கு என்னதுன்னா மினிட்ஸ். ஸோ 60 ஒரு டேஷ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது ஒரு கலை அப்படின்னா 60 விகலைகள். ஸோ விகலைகள் அப்படின்னா நமக்கு என்னது? செகண்ட்ஸ். ஸோ செகண்ட்ஸ் அப்படின்னா நம்ம டபுள் டேஷ் போடணும். ஸோ பாகைங்கிறது டிகிரி, ஒரு டிகிரி. இதை வந்து நமக்கு ஸோ இந்த இதை மாற்றும் பொழுது நமக்கு 60 கலைகள், அதாவது 60 ஒரு டேஷ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை நம்ம எடுத்துக்காட்டு சம்ல பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ நமக்கு 67 3/11 கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த 67 நம்ம ஒரு பாகையா எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த 3/11 என்ன செய்யணும்? இன்ட்டு 60ஆல மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இப்போ இது நமக்கு என்ன வரும்? 180/11. அடுத்து இதை நம்ம டிவைட் பண்ணணும். ஸோ அதுலேருந்து நமக்கு என்ன செய்யும்? இந்த 60 ஒரு டேஷ் கிடைக்கும். அடுத்து மறுபடியும் 60ஆல மல்டிப்ளை பண்ணும்போது, ஸோ இதை எடுத்துக்காட்டு சம்ல பார்க்கும்போது புரியும். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பாகை. பாகைனா என்னது அப்படின்னா இந்த 360 டிகிரி கொண்டதை நம்ம என்ன செய்யறோம்? 90 சம பாகங்களாக பிரிக்கிறோம். இந்த பிரிக்கிற ஒவ்வொன்று தான் நமக்கு என்னது? ஒரு பாகை. பாகைங்கிறது நமக்கு டிகிரி, அதுல இருந்து 60 டேஷ். அடுத்தது ஒரு கலை அப்படின்னா அது வந்து நமக்கு 60 டபுள் டேஷா மாறும். அடுத்தது ரேடியன் அளவு. ஸோ ரேடியன் அப்படிங்கிறது நம்ம என்ன செய்வோம்? பையில குறிப்பிடுவோம். இங்க ரேடியன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இப்போ வட்டம் இருக்கு. இந்த வட்டத்தின் மையத்திலிருந்து வட்டத்துக்கு எந்த புள்ளி போனாலும் நமக்கு என்னது? அது ஆர் தான். ஸோ இப்போ இந்த ஆர் எவ்வளவு இருக்கோ அதுவும் இந்த வட்டவில். ஸோ இப்போ இங்க ரெண்டு ஆரம் இருக்கு, இதான் மையம் ஓ. இந்த ரெண்டு ஆரத்துக்கு இதா இருக்கா, இதுதான் நமக்கு என்னது? வட்டவில். ஸோ இதுவும் ஆறா இருந்துச்சுன்னா இந்த மையம் இருக்குதா, இந்த மையம் ஏற்படுத்துகிற கோணம் தான் நமக்கு என்னது? ரேடியன் அளவு. ஸோ ரேடியன் அளவுக்கு நமக்கு ஃபார்முலா இருக்கு. ரேடியன் அளவு ஈக்குவல் டு வில்லின் நீளம் பை ஆரம். இந்த கோணம் ரேடியன் அளவு வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம்? 1 பவர் சி. இது வந்து நமக்கு ஒரு கோணம் டீட்டா ஈக்குவல் டு வில்லின் அளவை நம்ம எஸ்ன்னு சொல்லுவோம், ஆரம் வந்து ஆர். ஸோ எஸ் தான் இந்த வில்லின் நீளம், ஆரம் ஆர். இந்த டீட்டா தான் நமக்கு என்னது? இந்த வட்ட மைய கோணம். ஸோ அந்த வட்டத்துல மையம் இருக்கா, இதை ஏற்படுத்துகிற கோணம். இப்போ பாகைக்கும் ரேடியனுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஒரு வட்டம் வந்து முழுமையா அடையிறது நமக்கு என்னது? 360 டிகிரி. இந்த 360 டிகிரியை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 பை, அதாவது பைங்கிறது நமக்கு என்னது? 180 டிகிரி. ஸோ அப்போ 2 pi equal to 180 degree into 2, so 360 degree வரும். So 2 pi equal to 360 degree. அப்போ பை ஈக்குவல் டு என்னது? 180 டிகிரி. ஸோ இதுலேருந்து ஒரு ரேடியன் நம்ம கண்டுபிடிச்சோம்னா 180 டிகிரி பை பை. இப்போ எடுத்துக்காட்டு சம்ல ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 160 டிகிரியை ரேடியனாக மாற்றுக. இப்போ நமக்கு டிகிரினாலே என்னது?
பாகைனாலே நமக்கு என்னது? டிகிரி. ஸோ இப்போ இந்த டிகிரியை நம்ம ரேடியனா மாற்றணும். அதாவது பைக்கு நம்ம என்ன செய்யணும்? சேஞ்ச் பண்ணணும். அப்போ 160 degree into pi by 180 degree. So 0 0 cancel ஆகிடும். இப்போ நமக்கு 8 pi by 9. So பாகையிலேருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ரேடியனாக மாற்றிருக்கோம். அதாவது பைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து செகண்ட் ஒன் 4 pi by 5. இப்போ நமக்கு பை அப்படின்னா இது ரேடியன். இது நம்ம என்ன செய்யணும்? பாகைக்கு மாற்றணும், அதாவது டிகிரிக்கு. So 4 pi by 5 into 180 degree by pi. So ரேடியனுக்கு மாற்றும் பொழுது பை பை 180 டிகிரி, பாகைக்கு மாற்றும் பொழுது அப்படியே ரிவர்ஸா 180 degree by pi. Pi pi cancel ஆயிடும். ஃபிஃப்த் டேபிளால் கேன்சல் பண்ணோம்னா ஸோ டிகிரி, ஏன்னா இங்கே 180 டிகிரி நமக்கு என்ன இருக்கு? டிகிரியில் இருக்கு. ஸோ இதை கேன்சல் பண்ணும்போது டிகிரி வரும். அப்போ 36 degree into 4 multiply பண்ணோம்னா 144 டிகிரி. அதாவது ரேடியன்லேருந்து பாகைக்கு மாற்றிருக்கோம். அடுத்தது 1/4 ரேடியனை பாகையாக மாற்றுக. இப்போ இங்க நமக்கு டிகிரி இருந்ததால இதை நம்ம பைக்கு மாத்துறோம். ஸோ இங்க பையில கொடுத்துருந்தாங்க, இதை நம்ம டிகிரிக்கு மாத்திருக்கோம். ஆனா தேர்ட் செம்ல பாத்தீங்கன்னா நமக்கு டிகிரியும் இல்லை பையும் இல்லை. ஆனா இந்த ரேடியனை நம்ம என்ன செய்யணும்? பாகையா மாத்தணும். இப்போ இதுல equal to 1/4 into 180 degree by pi. ஏன்னா பாகையா மாத்துறதுக்கு 180. ஸோ இதுதான் நம்ம என்ன செய்யறோம்? பாகையா மாத்துனது. பாகையா மாத்துறதுக்கு இங்க என்ன பண்ணிருக்கோம்? 180 டிகிரி பை பையால மல்டிப்ளை பண்ணிருக்கோம். ரேடியன்னா பை பை 180. ஆனா தேர்ட் செம்ல என்ன கேட்டிருக்காங்க? பாகையா தான் மாத்த சொல்லியிருக்காங்க. அதனால 180 டிகிரி பை பை. இப்போ இதை நம்ம ஸோ பையோட மதிப்பு நமக்கு ரெண்டு தெரியும், 3.14 and 7/22. இப்போ நம்ம இந்த பைக்கு பதிலாக 1/4 into 180 degree by 7/22. இப்போ டிவைட்ல இருக்கிறத நம்ம என்ன செய்யணும்? மேலே இன்ட்டு கொண்டு வரணும். So 1/4 into 180 degree into 22/7, 22/7. இப்போ பையோட மதிப்பு 22/7. இப்போ நமக்கு தலைகீழாக வரும்பொழுது 7/22. இப்போது நம்ம ஏன்னா இதை நீங்கள் கேன்சல் பண்ணீங்கன்னா இந்த 3.14 தான் கிடைக்கும்.
இப்படியே நமக்கு போயிட்டே இருக்கும். அதில் நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் மட்டும் எடுத்திருக்கோம். அதனால 22/7, 7/22வை 22/7 சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணோம்னா செகண்ட் டேபிளால் கேன்சல் பண்ணுறோம். அப்போ 90 டிகிரி. இங்கேயும் செகண்ட் டேபிளால் கேன்சல் பண்ணோம்னா இப்போ மீதம் நமக்கு என்ன இருக்குது? 45 degree into 7 by 2 into 11 equal to, இப்போ இதை நம்ம டிவைட் பண்ணணும். இப்போ இதை நம்ம எழுதணும்னா என்ன வரும்? 14 7/22. இப்போ இந்த 14 இருக்கா, இதை மட்டும் நான் என்ன செஞ்சுக்கிறேன், டிகிரியில் எழுதிக்கிறேன். அடுத்தது இந்த 7/22 என்ன பண்ணணும், டிவைட் பண்ணணும். ஸோ அதாவது 7/22 into 60. ஏன்னா நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம், இந்த இருக்கா பாகையிலிருந்து கலைக்கு மாற்றும் பொழுது ஒரு 60, அடுத்தது மினிட்ஸ்லேருந்து செகண்ட் மாற்றும் பொழுது இன்னொரு 60. இப்போ இதை செகண்ட் டேபிளால் கேன்சல் பண்ணோம்னா அடுத்தது இதை டிவைட் பண்ணணும். இப்போ இதை டிவைட் பண்ணதை நம்ம என்ன செய்யணும், 14 டிகிரி 19 1/11. இப்போ இந்த 19ஐ நம்ம என்ன செய்யணும், டேஷ், ஸோ ஒரு டேஷ் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 1/11 நம்ம என்ன பண்ணணும், 1/11 இன்ட்டு 60 போடணும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணோம்னா 60/11. அடுத்து இதை டிவைட் பண்ணணும்.
இப்போ இந்த இடத்துல நமக்கு 5 வந்து ரெண்டுமே ஈக்குவலாக வந்திருக்கு. ஸோ அப்போ 14 degree 19 dash 5 double dash. திரும்ப வந்து நம்ம இந்த மாதிரி எழுதணும்னு அவசியம் இல்லை. ஸோ 5 5/11, ஏன்னா இதுதான் திரும்ப நமக்கு ரிப்பீட் ஆகும். அதனால நமக்கு தேவையானது ஒரு பாகை, கலை, விகலை.